கண்டிப்பா பெரிய டாக்டர் குட்டி டாக்டரை பார்த்து கேட்டிருப்பார்ல, எங்க கொண்டாந்து நிப்பாட்டி இருக்க பத்தியா? ஒரு காலத்துல ஜே ஜேன்னு இருந்த கட்சி இப்ப நம்ம பக்கத்துல போனாலே ஏதோ தொழிலாளி பார்த்தவன மாதிரி சீ சீ போ போ அப்படின்னு சொல்லி விரட்டி விடுறாங்க. மதிப்பும் மரியாதையும் இருந்துச்சு. இவ்வளவு ஏன் நமக்கு பெருமையாவும் இருந்துச்சு ஒரு காலத்துல. நம்மளை கண்டாலே அப்படியே கட்டி புடிச்சுக்குவாங்க. ஆனா இப்ப மார்க்கெட்ல வர போகாத மாங்காய் மாதிரி ஆக்கி விட்டியப்பா அப்படின்னு கண்டிப்பா அவர் கேட்கல அப்படின்னாலும் உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாப்புல. ஏன்னா அவங்க போட்ட பிளானு வேற. நம்ம நிறைய வந்து பார்த்துருப்போம், டைட்டில் எல்லாம் பார்த்துருப்போம். பாமக ரெண்டாக உடைந்தது, சிறைக்கு செல்லும் anbumani, கட்சியை விட்டு விலகும் ramadoss, மாமியாருக்கும் மாமனாருக்கும் மருமகளுக்கும் உள்ளுக்குள்ள ஒரு வார் போகுது. அதான் கிட்டத்தட்ட இன்னைக்கு எல்லாரோடைய கவனமும் பாமக மேலதான் இருக்கு. அவங்க நினைச்சது சக்சஸ். ஆனா நம்ம எல்லாம் நினைக்கிற மாதிரி, அதை இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி பாமக ரெண்டா உடையறதுக்கோ, ஐயா anbumani ஜெயிலுக்கு போறதுக்கோ, இல்ல ஐயா ramadoss கட்சியை விட்டு போறதுக்கோ துளி கூட வாய்ப்புன்றதே கிடையாது. இது எல்லாமே ஒரு விளம்பரம் தான், பிராண்டிங், செல்ஃப் பிராண்டிங். அதை ஏன் இப்போ இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இப்ப இதை பண்ண வேண்டிய அவசியம் என்ன? வேற எதுவும் இல்லை. இப்ப பண்ணாதான் இது எல்லாத்தையும் வச்சு கடைசியில முடிஞ்சு ஒரு சுபம்னு ஒண்ணு போடுவாங்க இல்லையா, அந்த எலெக்ஷன் டைம்ல ஒண்ணு போடுவாங்க. ஒண்ணு கூடி பாருங்க, நாங்க எதுவும் கிடையாது, இப்ப எங்களுக்கு பயங்கரமான ஒரு அட்டென்ஷன் கிடைச்சிருக்கு, நாங்க தான் தமிழகத்துல மூன்றாவது சக்தி, இது வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இதை சொல்றதுக்காகத்தான் இவ்வளவு ஸ்டண்டையும் கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் உள்ளுக்குள்ள நிறைய இருக்கு, பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தரி கோப்பு. ரெண்டாவது நாளா ஐயா anbumani அந்த பக்கம் தலை காட்டல. அப்பா நடத்துற கூட்டம்லாம் கிடையாது, தலைவர் நடத்துற கூட்டம். ஆனா யாருமே திரும்பி கூட பார்க்கல அந்த பக்கம். மறுபடியும் ஐயா கிட்ட போய் கேட்டா களைப்பு தீரத்துக்கு ஒரு வாரம் ஆகும் இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஏதாச்சும் ஒண்ணு ஐயா சொல்லுவார். இப்ப யாரு கண்ட்ரோல்ல கட்சி இருக்கு? ஆனா இது வெளிப்படையா பண்ணி இருந்திருக்க வேண்டாம். யாரு கண்ட்ரோல்ல கட்சி இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்பன்னு இல்லை, இதுக்கு முன்னாடியும் சொன்னப்ப அந்த நாடாளுமன்ற தேர்தல் வர்றப்பையும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, ஐயா ramadoss க்கு பாஜக கூட ஐயா anbumani போறதுல துளி கூட விருப்பம் இல்லை. அது எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ஆனா இருந்தாலும் ஐயா anbumani இதை விட்டு நான் வெளியில வரமாட்டேன். ஏன் ஐயா anbumani பாஜக கூட ரொம்ப க்ளோஸா இருக்காரு, விலகி வந்தா கைக்கு வழங்க போட்டு கூட்டிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவ்வளவு இருக்கு மேல அவர் மேல. எனக்கு தெரிஞ்சு ஐயா பார்லிமெண்ட்டுக்கு போகாத காரணம் ஒழுங்கு அட்டண்டன்ஸ் கிடையாது. போகாததுக்கு காரணம் கூட போனா இதையெல்லாம் கேட்பாங்களோ நோண்டுவாங்களோ, எதுக்கு தேவையில்லாம இவங்க கூட நம்ம பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டு இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடும்னு சொல்லி இருந்ததுதான் மிச்சம். இது இல்லாம அங்க முக்கியமான வாக்கெடுப்புகள் நடக்கிறப்ப எல்லாம் எங்க கை இருந்து கையெழுத்து போட்டா நம்ம தலையெழுத்தை மாத்திருவாங்களோ நினைச்சு தப்புச்சோம் பொழைச்சோன்னு ஓடி வந்த கதையெல்லாம் இருக்கு. ஐயா anbumani அதெல்லாம் பண்ணியிருக்கு, இல்லாமல்லாம் கிடையாது, அது அவருக்கே நல்லா தெரியும். அப்புறம் எதுக்குத்தான் நீங்க ஒரு எம்பியா இருக்கியா அப்படின்ற ஒரு கேள்வி அங்க இருக்கிற எல்லாருக்குமே வரும். அங்க இருக்கிறவங்களுக்கும் வரும், இங்க இருந்து அமிச்சாங்க பார்த்தீங்களா அவங்களுக்குமே. ஆமா, எது தேவையில்லாம ஒரு சீட்டை வேஸ்ட் பண்ணிட்டோம் போலையப்பா. இப்போ அதிமுக இதுக்கு முன்னாடி வந்து அதிமுக கூட இல்ல, வழக்கம் போல ஐயா மாற்றம் முன்னேற்றம்னு ஆரம்பிச்சிருக்காப்புல, முதல் கையெழுத்து, அந்த ஆசை எல்லாருக்குமே இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் ஐயா எவ்வளவோ பேசியிருக்காரு, இருந்தாலும் பெரியவர் இன்னொரு சூட்சமம் ஒண்ணு சொல்லியிருக்கார், படுத்துக்கிட்டே ஐம்பது தொகுதி ஜெயிப்போம். இதுல வெளியில இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க, ஆனா உள்ள இருக்கிறவங்க கும்பிடுறாங்க. இதெல்லாம் தேவையா நமக்கு? ஒரே நாள், அதாவது ஒன் டே ஒர்க் ஷாப் நடத்துற மாதிரி ஒரே நாள்ல அத்தனை பேரையும் பர்ஃபெக்ட் ப்ராடக்டா நான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். ஒரே நாள்ல எப்படி ஐம்பது தொகுதிகளை இந்த முப்பது நாள்ல எப்படி இது ஹிந்தி கத்துக்கிறது இங்கிலீஷ் கத்துக்கிறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரே நாள்ல ஐம்பது தொகுதிகளை ஜெயிக்கிற அந்த சூச்சம் மொத்தம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை வச்சு நாங்க இந்த தடவை எப்படி ஜெயிக்கிறோம் பாருங்க. அவங்க என்னென்னமோ ஸ்டண்ட் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க சார். இந்த சித்திர முழு நிலவு மாநாடு எதுக்காக இவங்க நடத்தியிருக்காங்கன்னா, எங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, நாங்களும் ஒரு பெரிய ஒரு கூட்டம், எங்களை நம்பியும் பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, இதுதான் அது அப்படின்னு சொல்லி அத்தனை பேருக்கும் ஒரு மெசேஜ், வேற எதுவும் கிடையாது. எங்களை அவாய்ட் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மெசேஜ் தான் இந்த சித்திர முழு நிலவு மாநாடு, வேற எதுவும் கிடையாது. இப்போ ஐயா anbumani க்கு கட்சியை டேக் ஓவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைமை. ஐயா என்னைக்கோ பெரிய ஐயா என்னைக்கோ கொடுத்துட்டாருன்னு வைங்க, வச்சுக்கப்பா நடத்திக்கப்பா, அவர் மேல நம்பிக்கை இல்லாமலோ இல்ல அவருக்கு கொடுக்க கூடாதுன்ற எண்ணம் இல்லாமலோ எல்லாம் கிடையாது. எண்ட் ஆஃப் the டே அவர் கைக்கு தான் கட்சி போக போகுது.
இப்ப இதுக்கு இடையில அத்தனை பேரும் உள்ளுக்குள்ள, அதாவது வெளியில இவங்க வந்து ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையோ இல்ல தனிப்பட்ட முறையில தான் நிக்கிறதோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்டெப்பை முன்னெடுத்தாங்கன்னா இந்த நேரத்துல எப்பயுமே அவங்கள பொறுத்த வரைக்கும் இவ்வளவு சீக்கிரம் இல்லை, ஒரு எண்டு நெக் ஆஃப் the டைம்ல தான் முடிவே இருப்பாங்க. நைட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இங்கதான் போக போறான்ட்டு. காலையில பார்த்தா டபக்குன்னு எங்கட ஆளை காணுன்னு பார்த்தா இந்த பக்கம் இருப்பாரு. இல்ல, இது எப்பயுமே நடக்கிறது தான். அந்த அளவுக்கு வந்து அவங்க என்ன டீல் பேசுவாங்கன்றது அவங்களுக்குள்ள மட்டும்தான் வெளிச்சம். அதனால இப்போ எல்லாருமே வந்து ஒரு செட் ஆஃப் இந்த டிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப இன்டாக்டா இருக்கு அந்த கூட்டணின்றது. ரொம்ப எவனால உடைக்க ட்ரை பண்ணாங்க, பிரிக்க ட்ரை பண்ணாங்க, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி உண்மையிலே இவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. என்னன்னா இவ்வளவு சீக்கிரம் அவர் ஒரு கூட்டணியை அறிவிப்பாரு. ஆல்ரெடி பாமக பாஜக கூட்டணியில தான் இன்னமும் இருக்கு, இது வரைக்கும் இருக்கு. வெளியில போனா நாரிடும் இல்ல கண்டிப்பா, ஏன்னா அதுக்கான இதெல்லாம் வந்து அங்க ரெடியா வச்சிருக்காங்க, அது நாரிடும். ஆனா அதனால கடைசி வரைக்கும் தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு இதுல வந்து ஏன் இப்போ இடைத்தேர்தலில் கூட கேட்டுட்டு தான் முடிவு பண்ணாங்க, நிக்கட்டுமா அவங்கள கேட்டு. நம்ம ஊர்ல நடக்கிற இடைத்தேர்தலுக்கு அவங்கள கேட்டு அவங்க பர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் போட்டி போடக்கூடிய ஒரு நிலைமை. அந்த அளவுக்கு அவங்க ஐயாவை கண்ட்ரோல்ல வச்சிருந்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துல போயிட்டு அவங்களோட மவுசை எப்படி கூட்டுறது, அதாவது கேட்கறதுக்கு ஒரு வாய்ஸ் ஒண்ணு வேணும். ஏன்னா மாநில அங்கீகாரம் போச்சு, வாக்கெடுப்பு அந்த அவங்க பின்னாடி இருந்த அந்த ஓட் பேங்க்கு போச்சு, அவங்களுக்கும் சொல்லி ஒரு தனிப்பட்ட வாய்ஸ் எங்கேயாவது அட்லீஸ்ட் ஒரு ஒரு வேளை நடந்து முடிஞ்ச அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடத்துல அட்லீஸ்ட் நம்ம அக்கா சௌமியா anbumani இருக்காங்கல்ல, அவங்க ஜெயிச்சிருந்தா கூட இந்நேரத்துக்கு பயங்கரமான ஒரு பவர்ஃபுல் லீடரா தமிழ்நாட்டில் அவர் இருந்திருப்பார். அது அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு சீட்டு அதிமுக கூட முடியாத ஒரு பேச்சு, அங்கே ஒரு சீட்டு ஒரு வேளை இருந்திருந்தா, பட் அது மிஸ் மிஸ் ஆகி போச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. இன்ஃபேக்ட் எல்லாருமே நினைச்சாங்க வருவாங்க கண்டிப்பா இது, ஏன்னா அந்த லீடிங் அந்த இது வந்து அப்படித்தான் பயங்கர டஃப் காம்படிஷனா போயிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் பாருங்க அவங்களோட கட்ட நேரம் அவங்களால அதையும் வந்து எடுக்க முடியல. இப்போ எந்த ஒரு இதை வச்சுக்கிட்டு நம்பணும்ல அவங்க, சரிப்பா இதெல்லாம் நீங்க சொல்றீங்க, இதெல்லாம் பண்ணுவோன்னு செய்றீங்க. ஏன்னா ஐயா அன்புமணிக்கு எப்படியாச்சும் நாம சென்ட்ரல்ல ஒரு இடத்த புடிச்சிடணும், மறுபடியும் மத்திய அமைச்சர் ஆயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. அதனால தான் அவரு இதை விட்டுக்கிட்டு இப்ப வரமாட்டேன்றார். இப்ப மறுபடியும் வேணும் அப்படின்னா ஏற்கனவே யார இவங்களால சொந்தமா அங்க போயிட்டு இப்போ உட்கார முடியாது முடியாது அதுக்கான வாய்ப்புன்றது அங்க எதுவுமே கிடையாது. ஆனா சரி என்னை சேர்த்துக்கங்க, நான் உங்க கூடயே இருக்கேன், இந்த கூட்டணிக்கு நான் ஆதரவு தரேன், உடனே சொல்லிடவும் முடியாது. சொல்லிட்டா டம்மி ஆயிடுவோம், டம்மி ஆயிடுவோம். அதுக்கு பேக்ரவுண்டு ஒர்க்குகள் என்னென்ன பண்ணலாம். இந்த ஒரு படத்துல அந்த ஆதின்னு ஒரு படம் ஒரு விஜய் நடிச்சிருப்பாப்புல, அதுல விவேக் என்ன பண்ணுவாரு, அவங்களுக்குள்ளேயே ஒரு ஆளை செட் பண்ணிக்கிட்டு எதிர்த்தாப்புல ஒருத்தன் பயங்கரமான ஆளை ஒருத்தன் வருவான், அவங்களுக்குள்ளே ஆளை செட் பண்ணிட்டு அவங்களே போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு ஏ இருறா இவங்களை முடிச்சுட்டு உடனே வரேன் அப்படின்ற மாதிரி உள்ள செட் பண்றப்போ ஆப்போசிட்ல இருக்கவே ஓரளவுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுவான், ஒருவேளை இவர் பெரிய ஆள் தானோ. ஆனா அதுக்கப்புறம் அவன் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் இது எல்லாமே இவங்க செட் பண்ண விஷயம், அத்தனையும் இங்க இருக்கிறது பூரா செட்டப்புன்றாங்க. கடைசி நேரத்துல பெரியவரும் சரி சின்னவரும் சரி ஒரு ஒப்பந்தம் அவங்களுக்குள்ளே ஒரு விஷயத்துக்கு வந்துருவாங்க. ஒன்னாவே சேர்ந்துதான் எந்த ஒரு இடத்துக்கும், அதாவது நீ தலைவன் நான் தலைவன் இருக்கிற வரையும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்க வாயாலேயே மறுபடியும் anbumani யை தலைவராக்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா அது இப்போதைக்கு நடக்காது. ஆனா நான் தலைவர் சொல்ற anbumani என்ன சொல்றாரோ அதை அப்படியே நம்ம செய்வோம். ஏன்னா தம்பி சொல்ற இது நல்லா தான் இருக்கு, இந்த கூட்டணி தான் நமக்கு நல்ல கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி, நாம இவங்க பின்னாடி. இப்ப அங்க தலைவர் யாருன்ற பிரச்சனையே கிடையாது உண்மையிலேயே. அதாவது பிரிஞ்சு போ, நாங்க பனையூர்ல போயிருக்கோம், ஆபீஸுக்கு போய் அவர் பிரியணும்னு முடிவு பண்ணிட்டா எப்பயோ அந்த முடிவு எடுத்திருக்கலாம். ஏன்னா கரெக்டா அந்த கூட்டணி பேச வர டைம்ல தான் இவர் தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சது. அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே போய் கூட்டணிக்கு உள்ள போய் உட்காரவும் முடியாது, உட்கார்ந்துட்டா வெளியில வரவும் முடியாது. இதை எப்படி அவாய்ட் பண்ண முடியும்? திடுதிடுப்புன்னு. இப்ப இந்த முகுந்த பிரச்சனை அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா பூசி மொழுகிற வேலை உண்மையா. ஏன்னா இப்ப முகுந்தம் உள்ள வர்றதுனால ஐயா anbumani ஆபத்து, anbumani யை வந்து மிஞ்சி முகுந்தம் போயிடுவார், இதெல்லாம் சும்மா சொல்ற பேச்சு. வெளியில கேட்டாலே சிரிப்பாங்க. ஐயா பின்னாடியே போகாதவங்க முகுந்தம் பின்னாடியே போக போறாங்க, யோசிச்சு பாருங்க. இல்ல முகுந்தனுக்கு பயந்துகிட்டு ஐயா anbumani உட்கார்ந்து இருக்கிறாரா? அந்த அளவுக்கு முகுந்தனுக்கு கட்சியில பயங்கர செல்வாக்கு வரவேற்பு இருக்கா? யோசிச்சு பாருங்க. ஐயா பெரியவரை தவிர வேற யாராச்சும் அவர் இருக்கிற அந்த ஒரே ஒரு இதனால தான் முகுந்தனை கொண்டாந்து பிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
அவர் அந்த வாய் எடுத்துக்கொள்ள யாருமே இங்க வந்து தன்னிச்சையா எழுந்து முகுந்தன் தான் எங்களுக்கு தலைவரா வரணும், இளைஞரணியை எழுச்சி பெற செய்யறதுக்கு முகுந்தனை தவிர வேற ஆள் இல்லை யாரும் சொன்னாலும் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு அவங்களாவே வந்து அழகா வந்து ஒரு செட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண விஷயம். அந்த ஆர்கெஸ்ட்ராம்பாங்க, அழகா கொண்டாந்து உள்ளுக்குள்ள வச்சு இப்ப எல்லாரும் அவங்கள பத்தி பேசிக்கிட்டு இருக்கணும். எலெக்ஷன் வரைக்கும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒண்ணு இல்ல, திடீர்னு நான் கட்சியிலேருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா anbumani வந்து சொன்னாலும் சொல்லலாம், திடீர்னு சொல்லலாம். அப்படி சொன்னா அது இன்னும் பயங்கர. ஒண்ணு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் என்னென்ன யூகத்துக்கெல்லாம் வழிவகுக்கும். ஆனா ஒரிஜினலா என்னன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு நேரா போயிட்டு ஐயா ராமதாஸே பேசலாம், பேசிட்டு ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள அப்படி இந்த விஷயம் எல்லாம் பண்றப்போ பாமக வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு சொல்றேன், உள்ள உள்ள ஒண்ணுமே இருக்காது. அப்படி இருந்தா அவங்க இவ்வளவு பெரிய டிராமா பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, பண்ணவும் மாட்டாங்க. அது ரெண்டு பேருக்குமே நல்லா தெரியும். ஆனா இதெல்லாம் பண்றப்போ பாமக ஒரு பெரிய ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்கும். ஐயோ உங்க இல்லைன்னா நமக்கு இது போயிடும் அப்படின்ற ஒரு நினப்பு எல்லாருக்கும் ஓரளவுக்கு கிரியேட் ஆகும்னு வைக்கிற. ஜஸ்ட் சும்மா அப்படியே மேலாப்புல அந்த சூழல் அடிக்கிற மாதிரி அடி, நான் விழுகிற மாதிரி விழுகிற, இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய உள்ளுக்குள்ள இருக்கும். பட் ஆனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல ஓவர் டோஸ் ஆகும் இல்லை, அந்த ஓவர் டோஸா உள்ள இருக்குதோ அப்படின்ற ஒரு விஷயம் தான். மற்றபடி வேற எதுவும் இல்லை. ரெண்டு பேரும் ஐயா anbumani உண்மையிலேயே பெரியவர்கிட்ட அவ்வளவு மரியாதை வச்சிருக்காரு. நிஜமா அவர் அதே மேடையில பெரியவர் எவ்வளவோ பேசியிருக்காரு, நடக்காது மகனே, நடக்காது ராசா. ஆனா எவ்வளவு பேசினாலும் பெரியவர்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படியே தான் இது வரைக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல, அவங்களுக்கு உள்ள இருக்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க நல்லாவே தெரியும், இவ்வளவு பேருக்கு முன்னாடி நாம ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒற்றுமையா இல்லாம ஆளுக்கு ஒருத்தர் ஒருத்தர் மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு தான் டேமேஜ்ன்றதை புரியாத அளவுக்கு அவங்க ஒன்றும் சின்ன பிள்ளையே கிடையாது. பட் இதெல்லாம் வந்து அவங்க ஏதோ ஒரு டெஸ்டினேஷனை வச்சுதான் இதை இப்ப தள்ளிக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்களோட பிசினஸ் சக்சஸ் இப்போ பாருங்க எப்படி அதை கொண்ட இல்ல. இப்ப இந்த மாதிரி சம்பவங்கள் இல்லை அப்படின்னா பாமகன்னு ஒண்ணு இருக்கிறத எல்லாரும் இப்ப தேமுதிக பத்தி யாராவது பேசுறோமா? இல்ல, அவங்களுக்கு அந்த இதெல்லாம் இருக்கு தேமுதிக. ஆனா அங்க அந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு ஒண்ணு இல்லை. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் அங்க பேசுற அளவுக்கு ஒண்ணு அதை பெருசா வந்து இது பண்ண மாட்டாங்க. ஆனா இங்க அது அப்படி கிடையாது. அவங்க இதை கடைசி வரைக்கும், அதாவது எலெக்ஷன் அந்த நேரம் இன்னொரு மூணு நாலு மாத்தைக்கு இதே இதுலதான் ஓடிக்கிட்டே இருக்கும், பரபரப்பாவே வச்சிருப்பாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் ஒன்னா சேர்ந்து செட்டில் ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் மறுபடியும் நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குதுன்னு பாட்டு பாட வேண்டியதுதான். நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க, மற்றபடி வேற எதுவும் இல்லை. எப்படியோ ஏதோ ஒண்ணு பண்ணி மறுபடியும் ஒரு மாநில கட்சியா பாமக எழுந்து மீண்டும் வரணும் அப்படின்றதுல எனக்கும் ஒரு ஆசை இருக்கு. நடக்கும்னு நம்புறோம், பார்ப்போம். நன்றி.